இந்தியாவில் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் உள்ளதாக நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள ராகுல்காந்தி டெக்சாஸ் மாகாணம் டல்லாஸ் நகரில் நடைபெற்ற நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், உலகில் சீனா, வியட்நாம் உள்ளிட்ட பெரும்பாலான நாடுகளில் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் இல்லை என்று கூறினார். ஆனால் இந்தியாவில் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள் உள்ளதாக அவர் கூறினார். 1960ஆம் ஆண்டு வரை உலக உற்பத்தி மையமாக அமெரிக்கா திகழ்ந்ததாக ராகுல்காந்தி தெரிவித்தார். கார், வாஷிங் மெஷின், டிவி உள்ளிட்ட எந்த பொருளும் அமெரிக்க தயாரிப்பாக அப்போது இருந்தது என்று அவர் கூறினார். ஆனால் இப்பொருட்களை தயாரிப்பதில் இப்போது சீனா, ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகள் ஆதிக்கம் செலுத்தி வருவதாக ராகுல்காந்தி தெரிவித்தார். அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் மேற்கத்திய நாடுகள் பொருட்களின் உற்பத்தி யுக்தியை சீனாவிடம் தாரை வார்த்து விட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். உற்பத்தி பாதையை மறந்து சென்றால் இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளில் மிகப்பெரிய சமூக பிரச்சினைகள் வெடிக்கும் என்று அவர் தெரிவித்தார். தாம் மேற்கொண்ட பாரத் ஜோடோ யாத்திரையின் போது மக்களின் பிரச்சினைகளை தெளிவாக அறிந்து கொண்டதாகவும் ராகுல்காந்தி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.